அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இயல் 1 துணைப்பாட பகுதியில் என்ன சத்தம், இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதிக்கான வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் செழியன் ஆடுகளை காட்டிற்கு ஓட்டிச் செல்ல காரணம் என்னன்னு இருக்கு. முதல் கேள்விக்கு இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். இது முதல் கேள்விக்கான விடையை எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, செழியன் செய்தவற்றை உமது சொந்த நடையில் கூறுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. காட்டில் ஆடுகளை மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் அமர்ந்து இயற்கை அழகை ரசித்து கொண்டிருந்தான். திடீரென ஆடுகள் கத்தத் தொடங்கின. செழியன் எழுந்து சென்று பார்த்தான். புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் காத்து கொண்டிருந்தது. செழியன் அருகில் இருந்த குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்புபட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டு கொண்டே ஓடிவிட்டது. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இந்த இடத்துல ஆரம்பத்தில் நீங்கள் செழியன் கூட எழுதிக்கலாம். செழியன் காட்டில் ஆடுகளை மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் அமர்ந்து இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். திடீரென ஆடுகள் கத்த தொடங்கின. செழியன் எழுந்து சென்று பார்த்தான். புதர் அருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருந்தது. செழியன் அருகில் இருந்த குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்புபட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டு கொண்டே ஓடிவிட்டது. இங்கே ஆரம்பத்தில் செழியன் எழுதிக்கிங்க, சரியா? அடுத்து பாருங்க, சிந்தனை வினா பகுதியில் இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல்ல பாருங்க, நம்மை போல் விலங்குகளுக்கும் பேசும் திறன் கிடைத்தால் எப்படி இருக்கும்? காட்டில் வாழும் விலங்குகள் பேசுவதோடு ஒரு உரையாடல் எழுதி காட்டுகன்னு இருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி எழுதி காமிக்கலாம். மான் அப்படின்னா ஏய் எல்லாம் ஓடுங்க ஓடுங்க, சிங்கம் வருது ஓடுங்கன்னு சொல்லுது மான். அந்த உரையாடல் பாருங்க. முயல் என்ன சொல்லுது? என்ன மான் அக்கா சொல்றீங்க அப்படின்னு முயல் சொல்லுது. மான் வந்து அட குட்டி பயலே உண்மையைத்தான் சொல்றேன் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. முயல் சரி மான் அக்கா அப்படிங்கிறது. சிங்கம் ஏய் எல்லாரும் எங்கே ஓடுறீங்க, நில்லுங்க ஏய் நில்லுங்க அப்படின்னு சிங்கம் சொல்லுது. மான் வந்து நிற்க மாட்டோம், நீ எங்களை தின்னுடுவ அப்படின்னு சொல்லுது. சிங்கம் வந்து அட நில்லுமா, உங்களை எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லுது. மான் என்ன சொல்றான், ஐயோ நீ இப்படி எத்தனை முறை சொல்லி எங்கள் இடத்தையே அழிச்சிட்டே என்று சொல்லி ஓடியது மான். இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம், சரியா? அடுத்து பாருங்க, இரண்டாவது, நீங்கள் செல்லமாக வளர்க்கும் நாய் பூனை போன்ற விலங்குகள் ஏதேனும் ஆபத்து நேர்வதற்கு முன்பு ஏன் ஒலி எழுப்புகிறது என எப்போதாவது நீங்கள் சிந்தித்ததுண்டான் இருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. சிந்தித்தது உண்டு. ஒரு நாள் எங்கள் வீட்டு நாய் நடு இரவில் மிகவும் குரைத்தது. அப்போதுதான் திருடன் வந்ததை அறிந்தோம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.